தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை கத்தீட்ரலில் உள்ள பேராயர் மரியானூஸ் ஆரோக்கியசாமி கல்லறை. மதுரை கத்தீட்ரலில் உள்ள பேராயர் மரியானூஸ் ஆரோக்கியசாமி கல்லறை. பேராயர் மரியானூஸ் ஆரோக்கியசாமி அவர்கள் கோட்டாறு மறைமாவட்ட ஆயராக பணியாற்றினார். அங்கு நடைபெற்ற மண்டைக்காடு கலவரத்தின் பொழுது இவர் பிரபலமானார். அதற்கு பின்பு மதுரை உயர் மறைமாவட்ட பேராயராக நியமிக்கப்பட்டார். வெள்ளி விழா கண்ட பேராயர் ஆவார். இவர் அரசியலிலும் கால் பதித்தார். கருணாநிதி, எம்ஜிஆர் ஆகியோரோடு நட்பு கொண்டிருந்தார். செல்வி ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்தார். இவர் மதுரை உயர் மறைமாவட்டத்தில் திறமையாக செயல்பட்ட ஒரு பேராயர். இவர் சிறுநீரகம் பழுதடைந்து தன்னுடைய வயது மூப்பால் காலமானார். அவருடைய உடல் மதுரை பேராயர் பேராலயத்தில் தூய மரியன்னை பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. அந்த நாற்காலிக்கு முன்புறம் உள்ள அந்த டைல்ஸ் பதிக்கப்பட்ட இடம்தான் பேராயர் மரியானூஸ் ஆரோக்கியசாமி அவர்கள் கல்லறை. கத்தீட்ரலில் பீடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. மதுரைக்கு வர வாய்ப்புள்ளவர்கள் மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் பீடத்தில் உள்ள பேராயர் மரியானூஸ் ஆரோக்கியசாமி கல்லறைக்கு சென்று ஜெபிக்கவும்.